BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். kanyakumari மாவட்டத்தில் ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அதுதான் அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம் நம்ம. அருமனை அருமனைங்கிற ஊரில் வந்து வருட வருடம் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி வந்து கிறிஸ்தவர்கள் வந்து பிரம்மாண்டமாக கொண்டாடுறது அந்த குமரி மாவட்டத்துக்கு வழக்கமான ஒன்று. அது தொடர்பான நிகழ்ச்சி ஏற்பாட்டுகளில் சிலர் ஈடுபட்டு இருந்துக்கிறாங்க. அப்போ வந்து ஸ்டீபன் அப்படிங்கிறவர் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டை பண்ணிட்டு இருந்தவர். அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகி. அவர் வந்து பொது இடத்துல தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை கண்டபடி பேசிக்கிறாரு. அதை பார்த்த திமுகவினுடைய உடன்பிறப்பு ஒருத்தர், அவர் வந்து திமுகவினுடைய விவசாய பிரிவு நிர்வாகியாக இருக்கிறார். அவர் பேர் பிரபு. அவர் வந்து இந்த ஸ்டீபன் அவர் வந்து தமிழக முதல்வர் அவதூறாக பேசுகிறத வந்து வீடியோ எடுத்துக்கிறாரு. வீடியோ எடுத்து மட்டும் இல்லாமல் தட்டி கேட்டிருப்பார் போல தெரியுது. இதனால விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி ஸ்டீபன் என்ன பண்ணிட்டாரு, ஓட ஓட வரட்டிக்கிறார் அந்த பிரபுவை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, துரத்தி கீழே மூஞ்சியில் மூஞ்சி மீசை எல்லாமே மண்ணானதுக்கப்புறம் எந்திரிச்சு ஓடுறப்ப வேட்டியை வந்திருக்கு. வேட்டியை போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு மட்டும்தான் வேணும், ஆனால் வேட்டி மானமெல்லாம் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஓட்டம் பிடிச்சிக்கிறாரு அந்த உடன்பிறப்பு. இந்த சம்பவம் குமரி மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் இருக்கிற திராவிட ஆதரவாளர்கள் திமுக தொண்டர்களை வந்து கடும் அதிர்ச்சிக்கு ஏற்படுத்தியிருக்குது. ஏன்னு கேட்டால், நம்ம போடுற அஞ்சு பத்து பிச்சைங்கிற மாதிரி ரெண்டு சீட்டு ஒரு சீட்டுக்கு கையேந்தி நிற்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொண்டன் ஒருத்தன் நம்ம கட்சியினுடைய விவசாய பிரிவு நிர்வாகியை ஓட ஓட விரட்டிக்கிறான், அதுவும் அரை நிர்வாணமாக்கி விரட்டிக்கிறான்னு சொன்னால் இது எவ்வளோ அவமானம் நமக்கு அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து ரொம்ப விரக்தியில் இருக்கிறாங்க. ஆனால் அதே சமயம் திமுக நிர்வாகியை ஓட வச்ச இந்த சம்பவத்தை வந்து விசிக ஆதரவாளர்கள் ரொம்ப உற்சாகமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால், தலைவர் தான் வந்து நமக்கு வந்து எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் பரவாயில்ல, பிளாஸ்டிக் சேரில் உட்கார வச்சாலும் பரவாயில்ல, திண்ணையில் உட்கார வச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி அறிவாலய வாசல்லையே படுத்து கிடக்கிறாரு. ஆனால் வந்து நம்ம தொண்டனாவது நம்ம மானத்தை காப்பாற்றிட்டானேன்னு சொல்லி ரொம்ப உற்சாகத்தில் இருக்கிறாங்க விசிக தொண்டர்கள். இந்த சம்பவம் அடங்கிய காணொலி தான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகிட்டு இருக்குது. திமுகவினுடைய நிர்வாகி தாக்கப்பட்டிருக்கிறாங்க. உடனடியாக வந்து அந்த விசிக பிரமுகரை வந்து கைது பண்ணுவாங்கன்னு சொல்லி திமுக தொண்டர்கள் யாரும் நினைக்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு முக்கியம், தொண்டனுடைய மான மரியாதை முக்கியமல்ல. இது நான் சொல்லலைங்க, கடந்த கால வரலாறு சொல்லுது. வேணால் நீங்கள் வேணால் பாருங்கள். அந்த ஸ்டீபன் அப்படிங்கிற அந்த விசிக தொண்டன் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காதுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.